ஹாய், வாங்க. இன்றைக்கி தேன் நெல்லிக்காய் பண்ணி மூணாவது நாள். இன்றைக்கி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட் நாள் என்ன பண்ணியிருந்தோம், நெல்லிக்காவும் தேனும் சமமாக கலந்து வச்சுட்டோம். அன்றைக்கும் நம்ம ஓப்பன் பண்ணி தான் வச்சுருந்தோம். காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு நைட்டு தான் நம்ம அதை க்ளோஸ் பண்ணோம். ரெண்டாவது நாளும் அதே மாதிரி தான், காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு நைட்டு மட்டும் நம்ம க்ளோஸ் பண்ணியிருந்தோம். ஸ்பூனை விட்டு கொஞ்சம் கிண்டி மட்டும் விட்டுருந்தோம். மொதல் நாள் நல்லா கோல்டன் கலர் தேன் கலர் அப்படியே இருந்தது. ரெண்டாவது நாள் பார்க்கும்போது என்ன இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணியாக மாதிரி இருந்து, ஆனால் தேனோட கலர் இருந்தது, கோல்டன் கலராக தான் இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அப்படி டோட்டலாகவே மாறிடுச்சு. நல்லா தண்ணியாக தான் தேன் இருக்குது, ஆனால் நெல்லிக்காய் எல்லாமே ரொம்ப அடியில் வந்துருச்சு, கொஞ்சம் சுருங்கின மாதிரியும் ஆயிடுச்சு. ஆனால் கலர் நல்லா வெளுத்து போயிடுச்சு, தேனோட கலரே இல்லை. இது வந்து ஒரு மஞ்சள் லைட் மஞ்சள் கலர் மாதிரி மாறிடுச்சு. ஆனால் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதை ஓப்பன் பண்ணிவிட்டு, அதாவது இந்த ஸ்பூன் எல்லாமே ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க, ஏன்னா கெட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுனால. இப்போ நான் ஒரு பீஸ் எடுத்துட்டேன். அதை பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லா சுருங்கி போயிருக்குதா. நம்ம போடும்போது நல்லா குண்டு குண்டுன்னு இருந்தது. இப்போ பாருங்கள் எவ்வளோ சுருங்கி போய் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சுருங்கி போய் நல்லா ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த இதை நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். இதை சாப்பிட்டேன், எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இனிப்பாக இருக்குது. அந்த நெல்லிக்காய் டேஸ்ட்டே இல்லை, சூப்பராக இருக்குது. நல்லா தேனோட டே.